வணக்கம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பாமகவிற்கு பதினெட்டு தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த ராஜ்யசபா இடமானது அன்புமணி ராமதாஸ் அல்லது சௌமியா அன்புமணி உள்ளிட்ட இருவரில் யாரேனும் ஒருவருக்கு வழங்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. வரும் ஏப்ரல் மாதம் ஆறு ராஜ்யசபா இடங்கள் வந்து காலியாக இருக்கிறது. இதில் அஇஅதிமுகவிற்கு இரண்டு இடங்கள் கிடைக்கும். இதில் ஒரு இடத்தை தேமுதிகவிற்கு ஒதுக்குவதற்கும் மற்றொரு இடத்தை பாமகவிற்கு ஒதுக்குவதற்கும் தற்பொழுது அஇஅதிமுக முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அஇஅதிமுகவை பொறுத்தவரை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. இதனால் இரண்டு இடங்களில் இரண்டு இடங்களையும் கூட்டணிக்கு வழங்குவதற்கு அஇஅதிமுக சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று அதிமுக கூட்டணியில் அன்புமணி தரப்பு பாமகவிற்கு பதினெட்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் வட மாவட்டங்களில் அன்புமணி பிரிவு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதிகள் ஒதுக்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. ஆரணி, செய்யாறு, காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம் உள்ளிட்ட அந்த தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதே போன்று திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பாமக வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து ஒதுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த பதினெட்டு தொகுதிகள் எது எது என்பது குறித்த அறிவிப்பானது வரும் ஜனவரி பதினேழாம் தேதி தை மாதத்தில் வெளியிடப்படும் என்றும் இந்த தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது.